நல்வினை ஆர்க்கும் கயிறு. தானம் கொடுக்குந் தகைமையும் மானத்தார் குற்றங் கடிந்த ஒழுக்கமும் தெற்றெனப் பல்பொருள் நீங்கிய சிந்தையும் இம்மூன்றும் நல்வினை ஆர்க்கும் கயிறு. திரிகடுகம். மனித மனம் நல்வினை மற்றும் தீவினைகளை எண்ணிச் செயல்படும் தன்மை உடையது. அறவோர் வழி நடத்தலும் நூல்வழிச் செயற்படுதலும் தீவினைகள் வந்து சேராது தடுக்கின்றன. தீவினைகளை தடுத்தால் மட்டும் போதாது, நல்வினைகளில் ஈடுபாடு கொண்டு உறுதி பெற வேண்டும். இதனையே மேலே காட்டிய திரிகடுக பாடல் வலியுறுத்துகிறது. தக்கார்க்குத் தானமும் உயர்ந்தோர் ஒழுக்கமும் பொருள்கள் மீதான பற்றினை அறுத்தலும் சிறப்பான செயல்களாகும். மிகுபொருள் விரும்பாமையினை வலியுறுத்திய அறவோர்கள் மிகுந்த பொருளை பல் உயிர் ஓம்பும் வகையில் செலவிட வழியும் காட்டினர். அபயதானம், அன்னதானம், ஔஷ்ட தானம், மருந்து, சாஸ்திர தானம் என நான்கு வித தானங்களை கடமையாக்கி விளக்கினர். இவற்றின் மூலம் ஒருவன் தன்னிடமுள்ள மிகுந்த பொருளை நல்ல வகையில் பயன்படுத்தும் தகைமையினை அடைகிறான். மும்மணிகளில் ஒன்றான நல்லொழுக்கம் குற்றமில்லாதது. அதனை கைக்கொண்டு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்களின் வாழ்க்கையினை தமது ஒழுக்கமாக கைக்கொள்ள வேண்டும். பலவிதமான உடைமைகள் மீது கொண்ட ஆசையினை நீக்கி வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவற்றின் வரவால் ஏற்படும் இன்பமும் இழப்பால் நேரிடும் வருத்தமும் ஒழியும். தானம், ஒழுக்கம், பொருட்பற்றின்மை ஆகிய இம்மூன்றும் உயிர்க்கு உறுதி பயக்கும் நல்வினைகள் ஆகும். இவை உயிருடன் நல்வினை சேர கட்டுகின்ற கயிறு ஆகும். இவை தீவினை தொடாமல் காப்பது மட்டுமின்றி நல்வினை தொடரவும் உதவும். பாசக்கயிறு நீக்கி நல்வினை ஆர்க்கும் கயிற்றினை கைக்கொள்வோமாக.